வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறையில் உள்ள டக்ளஸை சந்தித்த நாமல் ராஜபக்ஷ, ரணில் கோட்டாபயவின் கல்வி சீர்திருத்த வரிசையில் NPP. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். வீடுகளை இழந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் அமைச்சர் பிமல் உறுதி. வடகிழக்கில் நாளை முதல் கனமழை, மீனவர்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. கடந்த 24 மணி நேரத்தில் 5 கோர விபத்துக்கள், 5 பேர் பலி. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பம். இனி வெனிசுலாவை அமெரிக்காவே நிர்வகிக்கும், மீண்டும் பாரிய தாக்குதலை நடத்த தயார், ட்ரம்ப் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். EPDPயின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேற்று சந்தித்துள்ளார்.
டக்ளஸ் தேவானந்தாவின் துப்பாக்கி காணாமல் போன வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நாமல் ராஜபக்ஷ மகர சிறைச்சாலைக்கு சென்று டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். மகர சிறைச்சாலை வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார் என குற்றம் சாட்டியுள்ளார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் ஒன்று பாதாள உலக குழு உறுப்பினர் வசம் சென்ற விவகாரம் தொடர்பிலேயே டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆட்கொலை விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட அவர் கம்பஹா நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
முன்மொழியப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இலங்கையில் இலவச கல்வி முறையை கடுமையாக அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் கூட்டமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் கல்வித்துறையிலிருந்து ஓரங்கட்டப்படும் அபாயம் உள்ளதாகவும் கூட்டமைப்பு கூறியுள்ளது. இந்த நடவடிக்கைகளை உடனடியாக தோற்கடிக்க பொதுமக்கள் ஒன்றுபட வேண்டும் என்றும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு தேசிய மக்கள் சக்தியின் கீழ் அறிமுகப்படுத்த முயற்சிக்கும் கல்வி சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ பின்பற்றிய கொள்கைகளை போன்றது. புதிய அரசாங்கத்தின் கீழும் அதே பழைய வேலை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. கல்வி முறையை நவீனமயமாக்குதல் மற்றும் மறுசீரமைப்பு செய்தல் என்ற கருப்பொருளுடன் இந்த சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அவை தேவையில்லாமல் மாணவர்களை தொலைபேசிகள் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை நோக்கி தூண்டுகின்றன. இது நாட்டின் கல்வி முறையை கடுமையாக ஆபத்தில் ஆழ்த்துவதாக நம்பப்படுகிறது. இந்த கல்வி மறுசீரமைப்பு திட்டங்களில் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வெளிநாட்டு நிதி ஈடுபட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு நிகழ்ச்சி நிரல்கள் சிறிய கிராமப்புற பள்ளிகளை மூடுவதற்கும் மாணவர்களுக்கான பாடப்புத்தகங்களை குறைப்பதற்கும் பொருளாதார சிரமங்களை கொண்ட குழந்தைகளின் கல்வி வாய்ப்புகளை மேலும் தடுப்பதற்கும் வழிவகுக்கும் அபாயம் உள்ளது என்றும் அந்த அமைப்பு கூறியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள நாம் எந்த நேரத்திலும் தயாராக இருக்கின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் விரைவில் முறைப்படியான அறிவிப்பு வெளியிடப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை அம்பாந்தோட்டையில் இருந்தாலும் கொழும்பில் இருந்தாலும் எமது கட்சிக்குரிய ஆலோசனையை வழங்கி கட்சியை மஹிந்த ராஜபக்ஷ திறம்பட வழிநடத்துவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
டிட்வா புயலினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவை ஜனவரி மாதத்தின் முதல் 10 நாட்களுக்குள் வழங்க ஆரம்பிக்க உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அத்துடன் அனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் சேதமடைந்த வீதிகளில் 99% புனரமைத்து முடிக்க தமது அரசாங்கத்தால் முடிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் முடிவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த மக்களும் விவசாயிகளும் தமக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கான நஷ்ட ஈடு இதுவரை உரிய முறையில் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த அனர்த்தத்தின் போது மகமன் கடவல குளம் பெருக்கெடுத்ததால் வெள்ளத்தில் மூழ்கிய தமது வீடுகளுக்கு இதுவரை 25,000 ரூபாய் அடிப்படை நஷ்ட ஈடு கூட கிடைக்கவில்லை என மகமன் கடவல கிராம மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வெள்ளம் காரணமாக அப்பகுதியில் 150க்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்கள் நாளை முதல் 12ஆம் தேதி வரை கனமழை முதல் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார்.
அவர் வெளியிட்ட பதிவில் கடந்த 2025 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்று வங்காள விரிகுடாவில் இந்தோனேசியாவின் மேற்கு பகுதியில் தோன்றிய காற்று சுழற்சி தற்போது தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இக்காற்று சுழற்சிக்கு தேவையான மறைவெப்ப சக்தியின் பற்றாக்குறையால் இது எதிர்பார்த்த வேகத்தில் நகராமல் மிக மிக மெதுவாக நகர்ந்து நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு நிலையாக விருத்தி பெற்றுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றுச் சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது.
இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் திகதி வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் 6ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை குறிப்பிட்ட மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக எதிர்வரும் 6ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இக்காலப்பகுதியில் இலங்கையின் ஏனைய மாகாணங்களிலும் பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலச்சரிவு அனர்த்தங்கள் இடம்பெறக்கூடும். எனவே மக்கள் இது தொடர்பாக மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் முகாமையாளர்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோடு தொடர்புடைய கனமழை நிகழ்வு தொடர்பாக அதிக கரிசனை கொள்வது விரும்பத்தக்கது. அதேவேளை இலங்கையின் வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் தெற்கு கடற்பிராந்தியங்கள் எதிர்வரும் 6ஆம் திகதி முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் மிக அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை கிழக்கு, தென்கிழக்கு பகுதிகளில் பல நாட்களில் ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றுள்ளவர்களும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டில் பல பிரதேசங்களில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 2 இளைஞர்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று மாரவில, மீகதென்ன, நொச்சியாகவ, ஹெஸ்பெவ மற்றும் பேருவழி ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன.
மாரவில போலீஸ் பிரிவில் திசேராபுரவிலிருந்து அடப்பற சந்திக்கு செல்லும் வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கேட்கம்பத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மாரவில பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞராவார். மீககதென்ன போலீஸ் பிரிவில் பெலவத்த ஹொரவல வீதியில் 10 வீட்டு திட்டம் அருகே துவிச்சக்கர வண்டியொன்று திடீரென வலதுபுறமாக திரும்ப முற்பட்ட போது எதிர்த்திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் படுகாயமடைந்த துவிச்சக்கர வண்டி ஓட்டுநர் மீககதென்ன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக நாகொட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். மத்தேகம மீககதென்ன பிரதேசத்தைச் சேர்ந்த 84 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நொச்சியாகம தல்ஹஸ்வெவ வீதியில் 2 மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தல்ஹஸ்வெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொரணை ஹெஸ்பேவ வீதியில் கொரணை திசையிலிருந்து கெஸ்பேவ நோக்கி பயணித்த கெப் வண்டி வீதியை கடந்த பெண்ணொருவர் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது.
இதில் படுகாயமடைந்த பெண் பிலியந்தல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொல்ஹசோவிட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை பேருவளை போலீஸ் பிரிவில் புனித ஆனா வீதிக்கு திரும்பும் சந்தியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து மதிலில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பேருவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். பேருவளை பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
2026ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டில் முதல் தவணையின் முதற்கட்ட நடவடிக்கைகளுக்காக அனைத்து பாடசாலைகளும் நாளை திறக்கப்பட உள்ளது.
இதற்கமைய அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் நாளை முதல் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 2026ஆம் கல்வியாண்டின் முதல் தவணை நடவடிக்கைகள் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்பட்ட சுற்று நிரூபத்திற்கு அமைவாக முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான 2025ஆம் கல்வியாண்டு கடந்த டிசம்பர் 22ஆம் தேதியும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு டிசம்பர் 26ஆம் தேதியும் நிறைவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வெனிசுலா மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு அந்நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட விதம் குறித்து ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முதல் முறையாக கருத்தினை வெளியிட்டுள்ளார்.
நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போதே அவர் இந்த விவரங்களை வெளியிட்டுள்ளார். தனது வழிகாட்டலின் கீழ் வெனிசுலா தலைநகரில் இரவு முதல் காலை வரை வான்வழி, தரைவழி மற்றும் கடல் வழியாக அசாதாரணமான ராணுவ நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்தார். பாதுகாப்பான மற்றும் முறையான அதிகார பரிமாற்றம் இடம்பெறும் வரை வெனிசுலாவை அமெரிக்காவே நிர்வகிக்கும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். இதன் மூலம் வெனிசுலா மக்கள் பாதுகாப்பாகவும் வளமாகவும் மாறுவார்கள் என்றும் அமெரிக்காவில் வசிக்கும் வெனிசுலா மக்கள் இதனால் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். மதுரோவுக்கு நேர்ந்த கதி தமக்கும் ஏற்படும் என்பதை வெனிசுலாவின் ஏனைய அரசியல் மற்றும் ராணுவ தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். மதுரோ ஒரு சட்டவிரோத சர்வதிகாரி என்றும் அமெரிக்காவிற்குள் பெருமளவிலான போதைப் பொருட்களை கடத்தியதற்கு அவரே பொறுப்பு என்றும் குற்றம் சாட்டினார். மதுரோவும் அவரது மனைவியும் தற்போது நியூயார்க் நோக்கி செல்லும் கப்பல் ஒன்றில் இருப்பதாகவும் அங்கு சென்றடைந்ததும் அமெரிக்காவுக்கு எதிரான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பயங்கரவாத செயல்பாடுகளுக்காக அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். வெனிசுலாவிலிருந்து வரும் போதைப் பொருட்களில் 97% அமெரிக்கா கடல் வழியாக கண்டுபிடித்துள்ளதாக குறிப்பிட்ட ட்ரம்ப், தேவைப்பட்டால் வெனிசுலா மீது இரண்டாவது மற்றும் அதைவிட பாரிய தாக்குதலை நடத்த அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்தார். மேலும் அமெரிக்க படையினரின் இந்த சாமர்த்திய நகர்வு குறித்து ட்ரம்ப் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளதோடு மிக சக்தி வாய்ந்த படைகளை கொண்ட ஒரே நாடு அமெரிக்கா எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ட்ரம்பிடம் வெனிசுலாவை அமெரிக்கா நடத்துவது என்றால் அமெரிக்க துருப்புக்கள் களத்தில் இறங்குமா என்று வினவப்பட்டது. அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், தரையில் களத்தில் இறங்குவதை பற்றி நாங்கள் பயப்படவில்லை.
அமெரிக்க ராணுவம் நேற்றிரவு மிக உயர்ந்த மட்டத்தில் களத்தில் இறங்கியது. நாங்கள் அந்த நாடு சரியாக நடத்தப்படுவதை உறுதி செய்யப் போகிறோம். நாங்கள் இப்போது மக்களை நியமிக்கின்றோம். அந்த மக்கள் யார் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தப் போகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வெனிசுலாவை யார் ஆளப்போகிறார்கள் என வினவிய போது அவர் தன்னையும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவையும் நோக்கி தனது கையை சைகை காட்டியமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெனிசுலாவின் புதிய ஜனாதிபதியாக அந்நாட்டின் துணை ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிக்ஸ் பதவியேற்றுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், வெனிசுலாவின் ஒரே ஜனாதிபதி மதுரோதான், நாட்டை பாதுகாக்க வெனிசுலா தயாராக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. எனினும் வெனிசுலா ஜனாதிபதியை கைது செய்து அந்நாட்டை கைப்பற்றியமைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு டிரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஜனாதிபதி டிரம்ப் சுதந்திரம் மற்றும் நீதிக்காக உங்கள் துணிச்சலான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க தலைமைக்கு வாழ்த்துக்கள். உங்கள் தீர்க்கமான மன உறுதியையும் உங்கள் துணிச்சலான வீரர்களின் அற்புதமான செயலையும் நான் வணங்குகிறேன் என நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கும் டிரம்பினை வாழ்த்தி பதிவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வாழ்த்துக்கள் ஜனாதிபதி டிரம்ப், இது உலகிற்கு கிடைத்த வெற்றி என்றும் எல்லா இடங்களிலும் உள்ள தீய சர்வதிகாரிகளுக்கு ஒரு தெளிவான செய்தி எனவும் குறிப்பிட்டு ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிறையில் உள்ள டக்ளஸை சந்தித்த நாமல் ராஜபக்ஷ, ரணில் கோட்டாபயவின் கல்வி சீர்திருத்த வரிசையில் NPP. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். வீடுகளை இழந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் அமைச்சர் விமல் உறுதி. வடகிழக்கில் நாளை முதல் கனமழை, மீனவர்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. கடந்த 24 மணி நேரத்தில் 5 கோர விபத்துக்கள், 5 பேர் பலி. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பம். இனி வெனிசுலாவை அமெரிக்காவே நிர்வகிக்கும், மீண்டும் பாரிய தாக்குதலை நடத்த தயார் ட்ரம்ப் எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.